வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே சுத்தமான தண்ணீர் வழங்க கோரி பொதுமக்களை தரைக்குறைவான வார்த்தையால் திட்டி தீர்த்த ஊராட்சி மன்ற தலைவியால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். பிரகாஷ், வணக்கம். தற்போது அப்பகுதியில் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். அதற்கான காரணம் என்ன? பொதுமக்களின் கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த தீவூர் ஊராட்சி பகுதியில் ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பவர் திமுகவை சேர்ந்த உமாபதி என்பவர். அந்த அதே பகுதியில் பல்வேறு இடங்களில் தண்ணீர் பற்றாக்குறை மற்றும் தண்ணீர் வருவதற்கான அந்த பைப் லைன் அமைக்கப்பட்டதில் பல்வேறு சீர்கேடுகள், முறைகேடுகள் என்று அவர்கள் பலமுறை அவர்கள் புகார் அளித்து அது சம்பந்தமாக தலைவர்களுக்கும் தலைவருக்கும் ஊராட்சி மன்ற மக்களுக்கும் ஊராட்சி மன்ற உறுப்பினருக்கும் பேச்சுவார்த்தை நடந்து அது தகராறு முடிந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் ஆறாவது வார்டாக உறு ஆறாவது வார்டு உறுப்பினராக இருப்பவர் ஸ்ரீவித்யா என்பவர். அவர் அந்த இந்த தண்ணீர் பிரச்சனை குறித்து மக்களை ஒன்று திரட்டி அவர் திடீரென்று சாலை மறியல் மற்றும் தர்ணா போராட்டத்தில் இறங்கினார். தர்ணா போராட்டத்தின் போது அங்கு வந்து தலைவர் வந்து அவர்களை சமாதானப்படுத்தி தண்ணீர் வருவதற்கான ஏற்பாடுகள் விரைந்து செய்யப்படும் என்பதை கூறாமல் இந்த த இந்த போராட்டத்திற்கு வித்திட்டவர்கள் யார் என்று அந்த அவரை தேடி இந்த போராட்டம் யாரோ ஒருவரால் தூண்டப்படுகிறது என்று அவர் அனைவரையும் தரக்குறைவாக பேச துவங்கினார். உமாபதியின் இந்த தரக்குறைவான வார்த்தையினால் அதிர்ச்சியூட்ட மக்கள் அவரிடம் சென்று முறையிட்ட போது அதற்கான அவர் மன்னிப்பும் கோரவில்லை. தொடர்ந்து அவர்களை திட்டுவதிலேயே குறியாக இருந்தார். மேலும் அதில் கடுப்பான அவ்வூர் பகுதி வாசிகளும் அவர்களுக்கு இணையாக அவர்களை திட்டி தீர்த்தனர். தொற்று நோய் பரவும் அபாயம் இருக்கிறது, தண்ணீர் குடிநீரோட கழிவு நீரும் கலந்து விடுகிறது. மேலும் பைப் லைன் அமைக்கப்பட்டு அந்த பைப் லைன் மீது தார் சாலை காங்கிரீட் சாலை போட்டு போடப்பட்டு விட்டதால் வீடுகளுக்கு வழங்கப்படும் இணைப்புகள் வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அதற்காக அவர்கள் டெபாசிட் தொகையும் கட்டியிருக்கிறார்கள். இவற்றை எல்லாவற்றையும் குறித்து அவர் அப்பகுதி மக்கள் அவர்களிடம் முறையிட்ட போது அவர் தாறுமாறாக பேசிய விளைவாக அவரிடம் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்திடம் புகார் அளித்துள்ளனர். மேலும் இதே போன்ற ஒரு சூழ்நிலை மத்திய அரசு நிதியின் மூலம் வந்த ஒரு மருத்துவமனை கட்டிடத்தை ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் திமுகவை சேர்ந்தவர் ஊர் பகுதி மக்களின் முன்னிலையிலே வந்து இந்த கட்டிடம் எனக்குத்தான் வர வேண்டும், இல்லை என்னால் கட்டக்கூடாது என்று தடுத்திருக்கிறார். தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர்களின் இது போன்ற தன்னிச்சையான செயல்பாடுகள் மக்களை அதிர்ச்சியடை செய்திருக்கிறது. மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை உடனடியாக மக்களுடன் இருப்பவர்களே தீர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் உள்ளாட்சி பிரமுகர்களை தேர்ந்தெடுத்து அரசானது மத்திய மாநில அரசுகள் அவர்களுக்கு பல்வேறு நிதிகளையும் வழங்கி வருகிறது, அதிகாரங்களையும் வழங்கி வருகிறது. ஆனால் தங்களுடைய அதிகாரங்களை இவ்வாறு அவர்கள் துஷ்பிரயோகம் செய்து மக்களுக்கு தேவையான பணிகளை தடுப்பதும் மக்களுக்கு தேவையான அவர்கள் தேவையான உதவிகளை செய்வதில் இது போன்று சுணக்கம் காட்டுவது கண்டிக்கத்தக்கது என்று மக்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை அனைவரின் கோரிக்கையாக இருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.
கொலாக்கிற பேச நீ பேசாதன்ற.
என் குழாயில் எவன் சொன்னவன்?
என்ன நீ ஏன் ஏன்னுக்கிற?
எவன் சொன்னவன்?
என்ன ஞாமா?
நான் டெபாசிட்
எத்தனை பில் எத்தனை போய்? பில் எத்தனை?
இந்த டெபாசிட் அப்படியே இருக்குது, கட்டு வாங்குறேன் நானு.
பில் எத்தனை போய்? பில் எத்தனை போய்? பில் எத்தனை போய்?
யாரு போய் கொலாக்காரன் கேளு.
ஆ சும்மா பில்லு கடை அப்புறம் மாதிரி நான் மரியாதை கத்து விடுவோம்.
மரியாதை கட்டுப்படி என்கிட்ட பேசினா.
அப்புறம் யாரை டேன்ற நீ?
ஆமா, உன்னை என்ன முதலாளின்ட்டா?
யாரை டேன்ற? வீடு வேலைக்காரனா? வீடு வேலைக்காரனா?
ஆமா, நீ வேலைக்கார தலைவர், நீ தலைவர் யாரு?
உனக்கு மரியாதை கொடுக்கறதா மரியாதை, உனக்கு மரியாதை கொடுக்கறதா மரியாதை.
உனக்கு நான் மரியாதை கொடுக்கறத மரியாதை நான் ஏத்துக்கல உன்னை தலைவரா.
நான் தலைவர் தான். ஆமா, நான் மரியாதை. நீ தான் பரிசால் பண்ணிருப்ப.
நானு ஊருக்கே தெரியும் நான் என்ன வேலை செய்யறேன்னு.
ஆமா, யாரு? நான் நாங்க ஊருக்கு எங்களுக்கு தெரியாதா?
என்ன பத்தி ஊருக்கு தெரியும், என்ன பத்தி ஊருக்கு தெரியும்.
எங்களுக்கு நாங்களே பாக்குற ஊருக்கு எதுவும் தெரியாது?
அதான் நான் பார்க்க உன்னை இந்த ஊருக்கு வராதுக்கு இந்த பார்க்கணும் போடா.
எங்களுக்கு தெரியாதா? எங்களுக்கு தெரியாதான்னு கேக்குறேன். ஆமா ஆமா, நீ தெரியும். கொலாக்கிற பேச நீ பேசாதன்ற.
என் குழாயில் எவன் சொன்னவன்?
என்ன ஏன் ஏன்னுக்கிற?
யார் எவன் சொன்னவன்?
என்ன ஆமா.
நான் டெபாசிட் இந்த தம்பி.